tamil கைதிகளில் முப்பத்தி இரண்டு பேர் எதிர்வரும் திங்கட்கிழமை விடுதலை செய்வதற்கு பிரதமருடனான சந்திப்பின் போது இணக்கம் ஏற்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் இரா சம்பந்தன் தெரிவிக்கின்றார். அத்துடன் எதிர்வரும் இருபதாம் திகதிக்கு முன்னர் மேலும் முப்பது கைதிகளை விடுவிப்பதற்கும் ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்படும் என இரா சம்பந்தன் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு கூறினார்.
நான் பிரைம் மினிஸ்டரையும் பிரசிடண்டையும் ரெண்டு பேரையும் மீட் பண்ணேன். பிரைம் மினிஸ்டருடைய சந்திப்பில் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையான கைதிகளை விடுவிப்பதாக ஒரு ஏற்பாடு உருவாகியிருக்கின்றது. ஒரு முப்பத்தி இரண்டு பேர் அநேகமா வார திங்கட்கிழமை விடப்படலாம். அதைத் தொடர்ந்து இன்னும் ஒரு முப்பது பேர் இன்னும் ஒரு கிழமை பத்து நாளுக்கு விடப்படலாம், இருபதாம் தேதிக்கு முன்பதாக. ஏனையவர்களை பொறுத்தவரையில் சில பேர் குற்றவாளிகளாக கண்டுபிடிக்கப்பட்டு தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. அவர்களுக்கு ஜனாதிபதி ஒரு மன்னிப்பு கொடுக்க வேணும். அவர்களுடைய எண்ணிக்கை நாற்பத்தி எட்டு. ஏனையவர்கள் அவர்களுக்கு மாறாக தற்பொழுது நீதிமன்றத்தில் வழக்குகள் இருக்கின்றது. அவர்கள் சம்பந்தமாக ஒரு அமைச்சர் குழுவை நியமித்து தனிப்பட்ட முறையில் இதை சட்ட ரீதியாக பார்க்காமல் அமைச்சர்கள் இந்த இதை பரிசீலித்து ஒரு முடிவெடுக்க வேண்டும் என்று அந்த சந்திப்புக்கு பிறகு பிரதமருடன் நானும் எனது பாராளுமன்ற சகாக்களும் ஜனாதிபதியை சந்தித்து அவருடன் இந்த விடயம் சம்பந்தமாக பேசி tamil கைதிகளை விடுவிக்க வேண்டிய அவசியத்தை வலியுறுத்தி அவரும் இந்த கருமத்தில் அக்கறை எடுத்து கருமங்களை முன்னெடுக்க வேண்டும் என்றும், விசேஷமாக குற்றவாளிகளாக கண்டுபிடிக்கப்பட்டு தண்டனை விதிக்கப்பட்ட கைதிகள் தற்பொழுது உள்ள சிறைச்சாலையில் உள்ளவர்களுக்கு மன்னிப்பு கொடுப்பதற்கும் அவர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் நாங்கள் கேட்டிருக்கின்றோம்.